அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையால் நல்லதே நினையுங்கள் நல்லதே நடக்கும் ரெட்டிப்பு யோகம் நிறைந்த நேரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கரன் மற்றும் புதனின் இணைவால் கிடைக்க போகிறது அதிலும் குறிப்பாக பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் மிக வலுவாக புதன் மற்றும் சுக்கரன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் குரு மற்றும் சூரியன் இணைந்து செஞ்சரைபதால் ரெட்டிப்பு யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள் நல்லதே நினையுங்கள் நல்லதே நடக்கும் ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அடுத்த ஏழு நாட்களில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையால் பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து புத யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன ராசியில் இந்த இரண்டு கிரக நிலைகளும் வலுவாக இணைந்து பாதையில் வளம் வருவது வகையில் ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு நேரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பதினான்காம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக குருவுடன் இணைந்து ரிசவராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க இங்கு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகள் மேசராசியில் சஞ்சரித்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் சூரியன் சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்று ரிசவராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் பொதுவாக குரு தனித்து சஞ்சரிப்பதை விட மற்ற கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பது நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும் அதிலும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் சஞ்சரிக்கக்கூடிய இடம் சுக்கரனின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது குருவின் பார்வையில் பகை வீடாக இருந்தாலும் கூட சுக்கரனின் பார்வையில் சம கிரகமாக குரு திகழ்கிறார் எனவேதான் பகை வீட்டில் குரு சஞ்சரித்தாலும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது இது ஒரு புறம் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரக மாறுதலாகவும் நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் அமைவதற்கான யோகத்தை மிக வலுவாக உறுதிப்படுத்துகிறது அதே வேளையில் சுப மற்றும் சுப கிரக சேர்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் இயற்கையிலே சுப கிரகமாக உள்ள சுக்கரனும் புதனும் இணைவதன் காரணமாக சுப மற்றும் சுப சேர்க்கையின் காரணமாக புத சுக்கர யோகம் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது அபசு கிரகங்களாக பாவ கிரகங்களின் சேர்க்கையால் தங்களுடைய செயல்பாட்டை வெளிப்படுத்தினாலும் இயற்கையாகவே சுப கிரகங்கள் தன்மை சுப கிரகங்களின் சேர்க்கையால் வலுவாக வெளிப்பணரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது எனவே புத சுக்கர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை பிரம்மாண்டத்துடன் முடிப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நுணுப்பமாக விழிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அவற்றில் எப்பேற்பட்ட உச்சபட்ச வளர்ச்சியை பெற முடியும் என்பதை கணித்து செயல்படுவதற்கான யோகத்தை புத மற்றும் சுக்கர துரோகமானது வாரி வழங்குகிறது அது மட்டுமல்லாது சூரியனுடன் குருவும் இணைந்து சஞ்சரிப்பதால் மிக தெளிவாக அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அணுகி அவற்றில் சிறந்த முடிவும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெறுவதற்கான யோகம் உண்டு குடும்பத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய வேளையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சந்தித்து வந்த நெருக்கடிகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து இருப்பதால் சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு அமைவாகவும் பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பாய்ந்து பார்ப்பதற்கு முன்னதாக இந்த இரண்டு கிரகநிலைகளின் இணைவு பெரிய அளவுல ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை எனவே சரியாக பயன் இது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் அமர்ந்த குடம் குடமாய் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது தொழில் வியாபாரம் உத்தியோகம் என பலவற்றில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை விளக்குவதற்கான சூழல் உண்டு சனி திருக்கணிதத்தின் படி தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் எனவே அவரால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல மிகப்பெரிய அளவுல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு செவ்வாயுடன் இணைந்து மீனராசியில் குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் வலுவாக சஞ்சரிக்கிற அரங்க ராகு சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் மோட்ச கரகரான கேதுவும் கண்ணீராசியில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் இந்த இரண்டு கிரக நிலைகளும் பாதிக்கும் மேல் கடந்த இந்த வேளையில் சிரமங்கள் குறைவதோடு மட்டுமல்லாது நன்மை கிடைப்பதற்கான சூழல் மிக வலுவாக இருக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மனித வாழ்வுல நிஜ வாழ்வுல நிஜ கிரகங்களின் பங்களிப்பு மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொடுக்க போகிறது ஏனென்றால் கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மிகவும் சாதகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமைய போகிறது எனவே பல நெருக்கடிகள் விலகி நல்ல மாற்றம் சந்திப்பதற்கான யோகம் உண்டு பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேசராசியில் அமரப்போகிற அருங்க அதற்கு முன்னதாக குருவின் ஆட்சி வீட்டில் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல ஏற்பட்ட தடைகளை தகர்த்தறுகிறார் விவசாய துறையில் சொத்துக்கள் வாங்குதல் உட்பட பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் ராகவை ராகுவை விட்டு விலகும் போது அதீதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு இது மட்டுமல்லாது சந்திரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் வளர்பிறை சந்திரனாக வளம் வந்து கொண்டிருக்கிறார் சந்திரனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிம்மம் கண்ணி துலாம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் வளர்பிறை சந்திரனமாக வளம் வரக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் பதினைந்தாம் தேதி பகல் மூன்று இருபத்தி ஐந்து வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கடகராசியில் வீற்றிருக்கிறாருங்க அதற்கு பிறகு பல மாற்றத்தை சந்தித்தாலும் அனைத்திலும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை பெற்று தருகிறார் இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்க குறிப்பாக புதன் மற்றும் சுக்கரனின் இணைவு சுப மற்றும் சுப கிரக சேர்க்கை என்பது குருவுடன் இணைந்தது என்பது இரட்டிப்பு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக அமைகிறது எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் பல விஷயங்கள் இப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியான குரு லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார் அவருடன் சூரியனும் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகுவதற்கான யோகம் உண்டு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபம் நிறைந்தவையாகவும் கன மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு மிக வலுவாக கிடைக்கிறது அது மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய வகையில் அங்கு புதனும் மிக வலுவாக சுக்கரனும் இணைந்து சஞ்சரிக்கின்றன சுபத்துப பாதையில் இந்த இரண்டு கிரகநிலைகளின் இணைவு என்பது மிகப்பெரிய அளவில் கடகராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளையும் புரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் புத சுக்கர யோகத்தின் காரணமாக கிடைக்க இருக்கிறது எதை செய்தாலும் பிரம்மாண்டமான வளர்ச்சியுடன் செய்வதற்கான யோகம் உண்டு மனதை அதித்து வந்த அஷ்டமசனியின் பாதிப்புகள் வெகு அளவில் குறைந்து பல நல்ல விஷயங்களை திட்டமிடுவதற்கான ஒரு சுப நிகழ்வை திட்டமிடும் போது அதன் தொடர்ச்சி மற்றொரு சுப நிகழ்வு தானாகவே அமைவதற்கான யோகம் உண்டு எனவேதான் ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது உத்தியோக ரீதியாக உங்களது சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய வகையில் அமையப்போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன எனவே உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு மேலும் இந்த தருணத்தில் செவ்வாய் பலமாக ஒன்பதாம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து சென்றிருக்கிறார் கேதுவும் மூன்றில் இருக்கிறார் எனவே தொழில் துறையில் அசூர வளர்ச்சியும் விவசாயம் கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றமும் பெறுவதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு அஷ்டமசனியின் பாதிப்பு வெகு நிச்சயமாக குறைந்துள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை இருந்தாலும் கூட கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அஷ்டமசனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எதை செய்தாலும் ஒரு முறை இருமுறைக்கு யோசித்து செய்ய வேண்டும் சோம்பலை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் ஒரு செயல் செய்வதற்கு முன் அந்த செயல் குறித்த தடைகள் தாமதம் போன்ற எண்ணங்களை தவிர்த்திட்டாலே நிச்சயமாக நல்ல நன்மை கிடைக்கும் நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும் அவையும் ரெட்டிப்பு யோகமாக கிடைக்கும் என்பதை மறந்திட வேண்டாம் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை புதமிருந்து அருகாமையில் உள்ள சனி அல்லது பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தடைகள் விலகி சுபிச்சமும் முன்னேற்றமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்